வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுருமா உனதடிசேர விம்பமதாயருள் அருளாதோ நஞ்சமுதாவுனு மரணார்தம் நல்குமராவுமை அருள்பாலா தஞ்செனவாமடி அவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுருமா உனதடிசேர விம்பமதாயருள் அருளாதோ வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா.